இந்த வாரம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோரில் அமைந்திருக்கக்கூடிய தேசிய கைத்தறி கண்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம வந்திருக்கிற இந்த கண்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைத்து அவங்களுடைய கைத்தறி பொருட்களை வந்து இங்கே வணிகம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இருந்து இல்லாமல் பிற மாநிலத்திலும் இருந்து கூட அவங்களுடைய கைத்தறி பொருட்களை வந்து இங்கே வணிகம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் வந்து வாங்குறதுக்காகவும் அதை வந்து பார்க்கறதுக்காகவும் வந்திருக்காங்க. வாங்க நம்மளும் அதை பற்றி நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம், உள்ளே போகலாம். நம்ம பெரும்பாலான இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கைத்தறி ஆடைகள் நிறைய பார்த்துருக்கலாம். ஆனால் கைத்தறி இயந்திரம் எப்படி இருக்குன்னு பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்திருக்க கண்காட்சியில் வந்து கைத்தறி இயந்திரம் இருக்குது. ஸோ கைத்தறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரகங்கள் இருக்குது. புடவைக்கு இருக்குது, கைலிக்கு இருக்குது, தனியாக நம்ம துண்டுகள் இந்த மாதிரி நிறைய இடங்கள் நிறைய துணிக்கு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியான கருவிகள் இருக்குது. அது மாதிரி இந்த கருவி வந்து பார்த்திங்கன்னா துண்டு செய்கிறதுக்கு, அதாவது நம்ம மேலங்கி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தைக்கிறதுக்காகவே சில ரகங்கள் இருக்கும். அந்த ரகத்தில் இது ஒரு ரகம். இந்த ரகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நூல். இந்த பருத்திலிருந்து நூல் எடுத்து அந்த நூலை வந்து இலையாக்கி இலையை சிக்கு உடைச்சி சிக்கிலிருந்து தனியாக சாயம் போட்டு சாயத்திலிருந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுவாங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு புடவை வந்து கைத்தறியில் நெய்யறதுக்கு 18,000 முறை வந்து கை கால்களை வந்து அசைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு ரகத்திலுமே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மனிதன் வந்து இத்தனை முறை கை கால்களை வந்து அசைச்சாகணும். அப்படி தான் வந்து நமக்கு வந்து ஒரு புத்தம் புதிய ஒரு வண்ண ஆடை வந்து நம்ம கைத்தறி ஆடை வந்து கிடைக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கைத்தறி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்க்கும்போதே ஆஹா இது நம்ம கூட கற்றுக்கலாம் போலயே, ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆனால் இவர் வந்து ரொம்ப அழகாக வந்து கையில் நெஞ்சிட்டு இருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விழுதுகள்னு சொல்லுவாங்க. இது வந்து சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் இலை இருக்கும். இதில் வந்து ஒரு உலோகத்தை வந்து கலந்துருக்காங்க. இந்த கருவியானது மனிதனுடைய எல்லா தசைநார்களையுமே வந்து இணைக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. அதிலும் இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா பல மக்களுக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப சத்தூட்டக்கூடிய இதுவாக இருந்து இந்த இது வந்து இருக்குது. உடற்பயிற்சி வந்து நம்ம செய்யவே வேணாம். ஆனால் இந்த கைத்தறி வந்து நம்ம நெஞ்சாவே போதும், உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் இதோ இந்த இதுதான் வந்து நாடா. இந்த நாடா இதில் எடுக்கிறது தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த நாடா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலைகளை வந்து இணைச்சி நமக்கு வந்து ஒரு அழகான ஒரு ஆடையை வந்து கொடுக்குது. இந்த ஆடை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு புடவை தான் நெய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெலாம் இருக்குது. அது மாதிரி இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்திலுமே வந்து நான்கு நாட்கள் இதை நெஞ்சாதான் இவ்வளோ பெரிய ஒரு ஆடை வந்து நமக்கு கிடைக்கும். இந்த தொழிலை வந்து பார்த்திங்கன்னா கையும் வேலை செய்யும், காலும் வேலை செய்யும், கண்ணும் வேணும், மூளையும் வேணும், எல்லாமே வந்து ஒருங்கிணைந்து செஞ்சால் மட்டும்தான் இந்த ஒரு துணி வந்து நமக்கு கிடைக்கும். இந்த அதிக எடை கொண்ட உலோகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைகளை வந்து காற்றுல வந்து அசை விடாமல் தனக்குள்ளே கட்டுப்படுத்தி வைக்கும்போது தான் இந்த துணியானது நமக்கு வந்து ரொம்ப சீராகவே வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயந்திரம் எல்லா ஊர்லேயுமே இருந்திருக்கு. ஒரு பிரமிப்பான ஒரு கைத்தறி இயந்திரத்தை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கண்காட்சியில் வந்து எண்ணற்ற கருவிகள் இருக்குது, எண்ணற்ற ரகங்கள், எண்ணற்ற நம்ம பார்க்கவே முடியாத, நம்ம பார்த்திராத சில எண்ணற்ற பொருட்கள் இருக்குது. வாங்க அதையும் போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த கருவி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராட்டை. இந்த ராட்டைக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு கதையே இருக்கிறது. என்ன கதை அப்படின்னு பார்க்குறீங்களா? மகாத்மா காந்தி அவர்கள் அந்நிய நாட்டு துணிகளை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து இந்த ராட்டையில் தான் வந்து நூல் உருட்டி அந்த நூலை வைத்து ஒரு ஆடை தைத்து அந்த ஆடையை தான் வந்து பல காலமாக வந்து அவர் பயன்படுத்தி வந்தார். அவர் மட்டும் பயன்படுத்தாமல் நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கும் நம்மளுடைய தயாரிப்பு நம்ம தயாரிப்பு நம்ம தான் பயன்படுத்தணும், அந்நிய தயாரிப்பு நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்து ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்குனார் அப்படின்றதுல இந்த ராட்டினம் வந்து இடம்பெற்றிருக்கும். கையில் என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? கைத்தறியில் வந்து அடுத்த பரிமாணமாக ஒரு விஷயம் வந்தது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அச்சு எடுத்து நெய்க்கக்கூடிய ஒரு துணி. அந்த துணி தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா கைத்தறியில் நெஞ்சிருவாங்க. நெஞ்சதுக்கு அப்புறம் அந்த துணியோட அரிசி கஞ்சி சேர்த்து அந்த ஈரத்தோடய வந்து இந்த அச்சை வந்து இப்படி வச்சு எடுத்தாங்கன்னா ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு வடிவமைப்பில் வந்து நமக்கு வந்து துணி கிடைச்சிரும். அந்த துணி தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த கைத்தறி கண்காட்சியில் மேலும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு பார்க்குறீங்களா? கைவினை பொருட்கள். அதாவது நம்ம வந்து நிறைய இடங்களை போய் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கலாம். ஆனால் கைவினை பொருட்களை வந்து பார்க்கும்போது ஆஹா ரொம்ப அழகாக இருக்கே, அற்புதமாக இருக்கேன்னு நம்ம பார்த்துருக்கோம், நிறைய இடங்களை கேட்டிருக்கோம். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த புகைப்படம் நல்லா மகாலட்சுமி ரொம்ப அழகாக இருக்காங்க. இந்த புகைப்படம் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப அது ஒரு சாதாரண புகைப்படமாக தான் தெரியும். ஆனால் அது கிடையாது. இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய இந்த கைவனம் வந்து பார்த்திங்கன்னா தங்க முலாமால் செய்யப்பட்டது. இது வந்து சின்ன ஃபோட்டோ மட்டும் கிடையாது, சின்ன விஷயம் கிடையாது. முழுக்க முழுக்க தங்க வேலைப்பாடுகள் கொண்ட ஒரு புகைப்படம். அது மட்டுமா, இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலை, இந்த ஐம்பொன் சிலை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே வந்து மனதை வந்து ரொம்ப கொள்ளை கொள்ளுது. குறிப்பாக வந்து இந்த மாதிரி குத்து விளக்குகள்லாம் வந்து நம்ம வீட்டுடைய மூடாரத்தில் வைக்கும்போது ரொம்பவே வந்து வீடே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு நவாப் ஆண்ட காலத்தில் வரைஞ்ச ஓவியம் மாதிரி தெரியுதுன்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மைதாங்க. இது வந்து நவாப் ஆட்சி காலத்தில் அவங்களுடைய உருவம் இப்படி தான் இருக்கும், அவங்களுடைய குதிரை இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆட்சி முறையை விளக்குற மாதிரியான ஒரு அழகான வந்து மர வேலைப்பாட்டில் வரைஞ்ச ஒரு ஓவியம் இது. இது மட்டுமா, நிறைய பெண்கள் வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நகை நிறைய வாங்கிட்டு பிளாஸ்டிக், அதாவது இந்த நெகிழி பொருளை தான் வந்து நகையெல்லாம் வச்சுருப்பாங்க. அது வேணாம், நீங்கள் வந்து ஒரு நல்ல மரத்தில் வந்து சூப்பராக செய்யப்பட்ட ஒரு அழகான ஒரு பெட்டகம் இருக்குது. இந்த பெட்டகத்தில் வந்து நகை சேமித்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஒரு நல்ல கலைநயத்தோட வேலைப்பாடுகளோட இந்த பெட்டி இருக்குது. இது மட்டுமா, இதுவும் குறிப்பாக இந்த யானை சிலையை நீங்கள் பாருங்கள்.
இது நம்ம எங்கேயோ படித்த மாதிரி இருக்குமே, எங்கேயோ இதை பார்த்துருக்குமேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, நம்ம தஞ்சை பெரிய கோயில் கட்டும்போது யானைகளை வச்சு தான் வந்து கற்களெல்லாம் வந்து இழுத்துட்டு போனாங்க, நிறைய மரங்கள்லாம் இழுத்துட்டு போனாங்க. அந்த நம்ம கற்பனையில் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அது கற்பனையாக மட்டும் தான் நினச்சிருப்போம். ஆனால் அந்த கற்பனையை ரொம்ப அழகாக ஒரு மரத்தில் வந்து செஞ்சுருக்காங்கன்னா அது இங்கே தாங்க, ரொம்ப அழகாகவே இருக்குது. அதே மாதிரி சில இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யானை சிற்பங்கள்லாம் பார்த்துருக்கலாம். அதாவது இது வந்து மரம் தான். இந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். அதுவும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக, அதுவும் உள்ள எதுவுமே இல்லாமல் யானையுடைய வயிற்றுலேயே வந்து ஒரு குட்டி யானை இருக்குது. எப்படிங்க செய்ய முடியும்? அதுதான் வந்து இந்த கைவினைப் பொருட்கள். இந்த கைவினைப் பொருட்களில் மேலும் ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை வந்து நான் பார்த்தேன். என்னன்னு கேட்குறீங்களா? இதுதாங்க. இது வந்து ஒரு கல்லை செஞ்சுருக்காங்க. இது நல்லா உத்து பாருங்க. இது எங்கே இருக்குன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே வந்து சென்னைன்னு வந்துட்டாவே சென்னையை பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து இந்த இடத்தையும் பார்ப்பாங்க. இது எங்கன்னு கேட்குறீங்களா? நம்மளுடைய மகாபலிபுரம். மகாபலிபுரம் தபசு சிலை தான் வந்து ரொம்ப ஏற்கனவே அதே பெரிய மலையில் இப்படி சின்ன சின்ன சிலைகளை வந்து வடிச்சிருக்கிறது நமக்கு பெரிய ஆச்சரியம் இருக்கும். ஆனால் அந்த ஆச்சரியத்தை விட இதை பாருங்க, இது ரொம்பவே பெரிய ஆச்சரியம். ஏன்னா இந்த கல்லில் ரொம்ப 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 சின்ன விஷயங்களை கூட ரொம்பவே வந்து அற்புதமாக வந்து செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த சிலையை வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இங்கே வாங்க. இதை விற்கிறதுக்காக சொல்லலை, ஏன்னா நிறைய இடங்களில் வந்து இது மாதிரி கிடைக்கிறது இல்லை. அது போல் வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எழுதுகோள் வைக்கிற ஒரு இது. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நம்மளுடைய மகாபலிபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த 5 குகை சிலைகள்லாம் வந்து கோபுரங்கள்லாம் வந்து இதில் அழகாக வந்து வடிவமைச்சிருக்காங்க, பொறிச்சிருக்காங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இது வந்து நம்மளுடைய திருவள்ளுவர் கன்னியாகுமரியில் தான் வந்து நம்ம பெரிய சிலையாக கல்லில் பார்க்கலாம். இங்கே வந்து நிறைய இடங்களில் வந்து இருந்தாலுமே இது வந்து முழுக்க முழுக்க பூம்புகார். பூம்புகார்னா நமக்கு தெரியும். அதாவது வந்து நம்ம கண்ணகி வந்து வாழ்ந்த நம்மளுடைய கோவலன் இருந்த ஊர் இது. இந்த ஊரில் அங்கிருந்து கொண்டு வந்த கற்களை செஞ்ச ஒரு அழகான ஒரு சிலை தான் இந்த திருவள்ளுவர் சிலை. இது மட்டுமா, இங்கே வந்து இருக்கிற எல்லா சிலையுமே வந்து நீங்கள் பாருங்கள், ரொம்பவே வந்து அற்புதமாக இருக்குது. அதுவும் முழுக்க முழுக்க வந்து பஞ்சலோக சிலைகள் தான் வந்து இங்கே நிறையவே வந்து வச்சுருக்காங்க. அது மட்டுமா, இந்த பாருங்கள், குறிப்பாக வந்து இதோ இருக்கு இல்லைங்களா இந்த மகாலட்சுமி. இந்த லட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் புகழ்பெற்ற ஓவியக்கலையில் வந்து செய்யப்பட்டது. இதில் குறிப்பாக வந்து நான் முதல்ல சொல்லியிருப்பேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தங்க வேலைப்பாடுகள், தங்க முலாம் பூசப்பட்டு வரையப்பட்ட ஒரு அழகான ஒரு ஓவியம் தான். நம்ம அடுத்ததாக வந்து பார்க்க போகிறது என்னென்னு பார்க்குறீங்கன்னா இந்த பித்தளை உலோகத்தில் செய்யப்பட்ட ஒரு அழகான வேலைப்பாடுகள் கொண்ட ஒரு அற்புதமான சிலை தான் பார்க்குறோம். இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா காமதேனு சிலை. நம்ம நிறைய வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் வந்து வச்சுருப்போம். இந்த அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய வேலைப்பாடுகள், அதுவும் லட்சுமி அம்மா வந்து ரொம்பவே வந்து அழகாக வந்து இந்த பசுவுடைய முதுகில் இருக்காங்க. அதுவும் குறிப்பாக வந்து இந்த சின்ன ஒரு கண்ணு பார்த்தீங்கன்னா அதனுடைய அம்மா கிட்ட வந்து பால் குடிக்குது. அதுவும் ரொம்பவே வந்து அற்புதமாக சின்ன சின்ன நுணுக்கங்களை வந்து ரொம்பவே அற்புதமாக சொல்கிற இந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அது ரொம்ப அழகாக இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இது கிருஷ்ணா ராதான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ராதா சிலை தான் ரொம்பவே அழகாக, அதுவும் ஒரு பெண் வந்து எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி நம்ம கண்ணுக்கு வந்து தெரியுறாங்க. அதுவும் அதே மாதிரி உயிரோட்டமாக இருக்கிற மாதிரியே இருக்குது இந்த சிலை. ஸோ இந்த சிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே அழகாக அற்புதமாக இருக்குது. பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய அசோக சக்கரா, அதில் இருக்கக்கூடிய சிங்கம். 4 முகங்களுமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நல்லா இருக்குது. அடுத்ததாக வந்து குறிப்பாக இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் போனாவே வந்து ரொம்ப அழகான ஒரு பொம்மையை வந்து எதிர்பார்ப்போம். என்ன பொம்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோடி பொம்மை தான், தலையாட்டி பொம்மைகள். தஞ்சாவூருடைய ரொம்பவே ஃபேமஸான இந்த பொம்மையை வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. பாருங்க, தலை ரொம்ப அழகாக ஆடுது. அதாவது கும்பகோணம் பேர் எடுத்தாவே வந்து கோயில்களுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா விளக்குகள் தான். நிறைய குத்து விளக்கு வந்து கும்பகோணத்தில் நிறையவே கிடைக்கும். அதுவும் குறிப்பாக வந்து இந்த நாச்சியா விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதாவது வீட்டினுடைய முற்றத்தில் வந்து இந்த விளக்கு தான் இருக்கும். வரவேற்கிறவங்கள நல்லபடியாக வரவேற்கிறது வந்து இந்த விளக்கு தான். இந்த விளக்குமே வந்து இங்கே இருக்குது. என்னுடைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ ஒரு அரங்குக்கு வந்திருக்கோம். இந்த கண்காட்சியில் இந்த அரங்கில் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கலை சேர்ந்த நம்ம கைத்தறி புடவைகள் நிறையவே பார்க்கலாம். அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
சுப்பிரமணியன் என் பேர். நான் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கேன்.
ஓகேங்க ஐயா. ம் ம்
திண்டுக்கல்லில் cotton by cotton, kora cotton, art silk, bumper cotton இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாம் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 10,000 வீவர்ஸ் இருக்காங்க.
சரிங்க ஐயா. இப்போ இந்த புடவைகள் வந்து நீங்கள் தயாரிக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
நீங்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக கொடுப்பீங்களா இல்லை மற்ற மாநிலத்தில் வந்து நீங்கள்?
தமிழ்நாடு நார்த்து நிறையா போகும் சார். கைத்தறியில் என்ன ஒரு விசேஷம்னா, உங்களுக்கு வந்து நார்த்தில் உற்பத்தி ஆகிற ஆர்ட் சில்க் அல்லாத, கைத்தறி அல்லாத, காட்டன் அல்லாத எல்லாமே ஒரு தீ பிடித்தாலோ எது பிடித்தாலோ உடம்போட ஒட்டிரும். இந்த கைத்தறியில் என்ன பெனிஃபிட்னா, எந்த தீ ஒரு தீக்குச்சி பட்டாலும் சரி, நெருப்பு பட்ட உடனே கீழே உதிர்ந்துடும். காட்டன் வந்து உடம்போது எப்பவுமே ஒட்டாது. அந்த ஒட்டாதனால தான் மனிதனுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பானது. ராஜஸ்தான் போல் மாநிலங்கள்ல என்ன ஏன்னா இந்த கைத்தறி, திண்டுக்கல் கைத்தறி தான் நிறையா போயிட்டே இருக்குது. அங்கே வந்து நிறைய பயங்கரமான உஷ்ணமான பூமி, அதே நேரம் வந்து எளிதில் தீப்படை பிடிக்கக்கூடிய இடங்கள்லாம் நிறையா இருக்குது. அப்போ வந்து இந்த கைத்தறி சேலைகள் தான் நிறையா போயிட்டே இருக்குது சார்.
சரிங்க ஐயா. இப்போது அந்த கோரா பருத்தி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
இப்போ ஏற்கனவே வந்து விவசாயம் வந்து ஒரு நிறைய இடங்களில் வந்து விவசாயம் வந்து யாரும் செய்கிறதே கிடையாது.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த உற்பத்தி செய்யறதுக்கான இந்த கோரா பருத்தி மட்டும் உங்களுக்கு எங்கேருந்து நீங்கள் ஏற்றுமதி செய்றீங்க?
மேக்சிமம் கோரா காட்டன் எல்லாமே பெங்களூர்லேருந்து உற்பத்தி ஆகி வருது. அது எல்லாமே நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் போட்டு தயார் பண்ணலாம். அந்த வெரைட்டிஸ் எப்படி தயார் பண்ணுறாங்க அது நமக்கு தெரியாது. ஆனால் கோரடை வந்து சேலம், பெங்களூர் அந்த இடங்கள்ல தான் நம்ம வாங்குகிறோம். நம்ம வாங்கி அந்த ஒரு பட்டு நூல் ஒரு பாவு மட்டுமே 16,600 ரூபாய். அதை வாங்கி நூல் காட்டன் இப்போ விலையெல்லாம் ஜாஸ்தி சார். ஆனால் அதே நேரம் வந்து பவர் லூமில் கொடுத்தா 6 மணி நேரம் நெய்கிறத வந்து இதே வந்து வீவிங் பண்ணுற ஒரு நெசவு தொழிலாளி நெய்கிறதுக்கு கிட்டத்தட்ட 40-72 மணி நேரம், 3 நாள் ஆகும்.
ஒரு புடவை வந்து
ஒரு புடவை நெய்கிறதுக்கே 19,600 நூல் ஊட போயிட்டு வரணும். வார்ப்பிங்கில் வந்து ஈஸியாக தயார் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் உட்காந்து ஒவ்வொரு நூலும் இழுத்து இழுத்து வச்சு நெஞ்சாதான் கோரா காட்டனோ ஹேர்ட்டு சில்கோ எதுவுமே நெய்ய முடியும். அதனால் வந்து கஷ்டப்பட்டு தொழில் பண்ணுறது வந்து விவசாயத்துக்கு அடுத்து நெசவு தொழில் தான்.
சரிங்கய்யா. இப்போ இன்னொரு கேள்வி, அதாவது அழிந்து வரும் தொழிலில் வந்து விவசாயம் இருக்குது, அடுத்ததாக வந்து நெசவு இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்க?
ஆமாம். அதை பற்றி என்னென்னா, மேக்சிமம் வந்து கைத்தறிகள் வந்து அழியிறதுக்கு ஃபவுல் ரூம் வளர்றதுக்கு ஒரு காரணம். ரெண்டாவது என்னென்னா, மனிதர்களுக்கு வந்து கைத்தறி இனி வந்து நிறைய காலங்களில் வந்து உற்பத்தி ஆகாது. நெய்ய கட்டுறவங்க குறைஞ்சிட்டே வந்துட்டாங்க. இப்போ திண்டு சென்னையிலே எடுத்துக்கங்க, குறைந்தபட்சம் 100க்கு 10% தான் சேலை கட்டுறாங்க. மிச்சம் 90 பேர் வந்து சுடிதார் அது இது இது நிறையா பேர் போயிட்டாங்க. அதனால் சேலை உற்பத்திக்கும் கம்மி, அதே நேரம் வந்து சேல்ஸும் கம்மி, சேல்ஸும் ரொம்ப ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அதனால் வீவர்கள் எல்லாமே வேறு தொழில் தேட வந்தாயிருச்சு. இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு 3 பசங்க இருக்காங்க. அந்த 3 பசங்களும் நெசவு தொழிலை தொட்டதே இல்லை. ஏன் தொட்டதே இல்லைன்னா, அடுத்து அப்பா என் ஜெனரேஷன் இப்படி போயிடுச்சு, நீங்கள் இருக்க இருக்க நெசவு நெஞ்சு எங்களை படிக்க வச்சுட்டீங்க, ஆனால் இந்த தொழில் நாங்கள் செஞ்சால் எங்கள் ஜெனரேஷன் வளராதுன்னு சொல்லி வேறு தொழில் போயிட்டாங்க. அந்த காலத்திலே பாடி வச்சாங்க, அப்பன் தொழிலை அவனது பிள்ளை சொப்பனத்திலுமே நினைப்பது இல்லை, அப்படி செய்வதனாலே தொல்லை வந்தது என்றால் கேட்பதும் இல்லை இன்னும் சொல்லியிருக்கான். வேலை வேலை என்று ஓலமிட்டு அழுதா வேலைக்கேது பஞ்சம் விபரம் புரியுதா, ஆளை தேடி அது வீட்டுக்கு வருதான்னு அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. ஆனால் அது இப்போ நடைமுறையில் இருக்குது. நிறைய பேர் வந்து அப்பன் தொழிலை பார்க்குறதே இல்லை. அதனால் நிறைய தொல்லைகளும் வந்திருக்கு. நிறைய செல்ஃபோன் வாட்ஸ்அப்லாம் வளர்ந்துருச்சு. அதனால் தொல்லையும் வந்திருக்கு. அப்பன் தொழிலை பார்க்காதனால தொல்லையும் வந்திருக்கு.
சரிங்கய்யா. இப்போ வந்து நீங்கள் ரொம்ப அழகாக தமிழ் பேசுகிறீங்க. இப்போது உங்கள் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் இந்த தொழிலை வந்து கொடுப்பீங்களா? அவங்க பார்க்குறாங்கன்றது அடுத்த பட்சம், அவங்க பார்க்குறாங்க இல்லை எடுக்கலன்றது அடுத்த பட்சம்.
எங்கள்
இல்லை உங்களுக்கு இந்த ஓரளவுக்கு லாபம் வந்து எனக்கு இந்த லாபம் வருதுப்பா, நான் வந்து இந்த தொழில் நான் நல்லா தான் நடத்திட்டு இருக்கேன், நீயும் பாருன்னு சொல்லிட்டு எப்பயாவது உங்கள் குழந்தைகளை வந்து கம்பல் பண்ணிருக்கீங்க?
நிறைய நிறைய தடவை எங்கள் பசங்களுக்காக நீ நெசவு கற்றுக்கப்பா, செஞ்சுப்பா செஞ்சுப்பான்னு சொல்லிட்டோம். ஆனால் அவங்க படித்த பிறகு இப்போ தான் நினைக்கிறாங்க, எல்லாமே கம்ப்யூட்டர் காலத்தில் அங்கே ஒவ்வொருத்தையும் அலைய வைக்கிறது பார்த்தா, நிற்கிறது பார்த்தா 12 மணி நேரம் 16 மணி நேரம் எங்கள் அலைய வைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கஷ்டப்படாமல் ஒரே இடத்துல நிழலில் உட்காந்து வேலை பார்த்தீங்க.
எங்களை பேசாமல் நெசவு கற்றுக் கொடுத்துருக்கலாமேங்கிறாங்க. ஆனால் காலம் கடந்த பின்னால் தான் இந்த யோசனையே வருது. சாமியாராக போகிறதுக்கு முன்னாடி ஈஸியாக சாமியாராக போயிடுறாங்க. ஆனால் சாமியாராக போயிட்டு திரும்ப சன்னியாசியாக சம்சாரி ஆக முடியலை. அதனால் வந்து இப்போ வந்து நான் வந்து அதை படிச்சுட்டேன், இதை படிச்சுட்டேன், ஆனால் இந்த தொழிலை என்னால் பிடிக்கலப்பா. ஏன்னா 45 35 விரட்டி விட்டுருவாங்க போல இருக்குது. நான் 70 65 வரைக்கும் நெசவு நெய்கிறேன், இன்னமும் நான் நெசவு நெய்கிறேன். எனக்கு 996 நரம்பும் வேலை செய்யுது. ஆனால் அந்த பசங்களுக்கு சரியாக சாப்பிட முடியலை, சரியாக கிடைக்கல. நாங்கள் நிழலில் உட்காந்து வேலை செஞ்சோம், நிழலில் உட்காந்து சாப்பிட்டோம், நிம்மதியாக இருந்தோம். அந்த நிம்மதி அவங்களுக்கு இல்லை, பிள்ளைகளுக்கு.
வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஆரணி தான் வந்து நமக்கு பட்டுனாவே தெரியும். ஆனால் இங்கே திருபுவனம் சோழன் பட்டு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஐயா நம்ம கூட இருக்காரு. அதுலேயுமே வந்து காஞ்சிபுரம் பட்டுக்கு அடுத்ததாக வந்து ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்ட பட்டு தான் நம்ம பார்க்குறோம்.
தாராசுரம்.
ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேருங்க ஐயா?
தாராசுரம் KR சந்திரன்.
ஐயா இது
தாராசுரம் கூட்டுறவு சொசைட்டிலேருந்து தயார் பண்ணியிருக்கோம். கோப்டெக்ஸில் தான் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கவர்மெண்ட்டு இங்கே கூப்பிட்டதுனால இங்கே வந்து போட்டிருக்கோம். ஓரளவுக்கு நல்ல வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ரகம் வந்து அங்கே கோயில் நிறைந்த நகரம் நம்ம கும்பகோணம். அதனால் அந்த ரகத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் தயார் பண்ணுறோம். சிறப்பான வகையில் போய்கிட்டு இருக்கு.
சரிங்க ஐயா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பட்டுனாவே காஞ்சிபுரம் தான் சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்போ காஞ்சிபுரம் பட்டுக்கும் இந்த சோழன் பட்டுக்கும் என்னங்க ஐயா
காஞ்சிபுரம் பட்டு எந்த விதமான வித்தியாசம் இல்லை, ஊர் தான் வித்தியாசம்.
ஊர் தான்.
காஞ்சிபுரத்தில் தயார் பண்ணுறது காஞ்சிபுரம்னு சொல்கிறோம், கும்பகோணத்தில் தயார் பண்ணுறது கும்பகோணம், தாராசுரம் தயார் பண்ணுறது ஒவ்வொரு ஊரில் சொசைட்டி இருக்குது பாருங்கள், அந்த பேரில் வந்துடுறதுனால அந்தந்த ஊர் பேர் சொல்கிறோம். எல்லாமே டான்சிலுக்கில் தான் கொள்முதல் பண்ணுறோம். பட்டு, பாவு, ஜரிகை எல்லாமே அங்கே தான் பண்ணி ஆகணும். கவர்மெண்ட்டு சிஸ்டம் தான், கவர்மெண்ட்டு மூலியமாக தான் எல்லாமே வாங்கி ஆகணும். கோப்டெக்ஸ் கொள்முதல் பண்ணுறதுனால கொஞ்சம் ஜரிகை வந்து டெஸ்டர் ஜரிகை போட சொல்லியிருக்காங்க. அதனால் அது விலை கம்மியாக இருக்கும், இது கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். வேறு ஒன்றும் வித்தியாசங்கள் கிடையாது.
சரிங்க ஐயா. இப்போ பட்டுனாவே வந்து ரொம்ப வசதி படைச்சவங்க தான் வந்து வாங்க முடிகிற ஒரு சுச்சுவேஷன், அதாவது ஒரு சூழ்நிலை இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்,
இப்போ வந்து நடுத்தர வர்க்கத்துக்கும் பட்டு நம்ம கொடுக்கணும், அதாவது அதிகப்படியான பட்டுகள் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் எப்பயாவது முடிவெடுத்து உங்கள் சங்கத்திலையோ இல்லை அதுக்கான தயாரிப்பில் எப்பயாவது இறங்கியிருக்கீங்களா?
அதுதான் இது விலை கம்மியாக வர்றது, இது கொஞ்சம் விலை கூடுதலாக வர்றது. இது வந்து ஜரிகை கிடையாது, டிசைன் இருக்கும், தாளம்பூ மொக்கு இந்த மாதிரி போடுவோம். அது வந்து ஆஃபைன் ஜரிகை, விலை கம்மியாக இருக்கும். இது வந்து நல்ல பியூர் ஜரிகை, பட்டு எல்லாமே பியூராக இருக்கிறதுனால அது கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, தரமாக மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி டிசைன் தயார் பண்ணுறோம்.
திருமண விழாக்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மணப்பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த பட்டுகள் வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா?
சொல்லுங்கள். ஆமாம்,
இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான எதிர்பார்ப்போடு தான் இருப்பாங்க. சில பேர் வந்து எனக்கு இந்த ஒரு வடிவமைப்பில் வேணும், இந்த மாதிரி ஒரு அழகில் வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க இல்லைங்களா? இப்போது வித்தியாசமாக யாராவது கேட்டு அதை வந்து நீங்கள் தயாரிச்சு
வடிவமைச்சு கொடுக்கலாம். அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அட்டை அடித்து தனியாக அவங்க என்ன டிசைன் கேட்குறாங்களோ அந்த டிசைன் போட்டு விலை வித்தியாசம் பார்க்காம அவங்க இருந்தாங்கன்னா அந்த டிசைனே அவங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, நீங்கள் வடிவமைச்சதுலேயே உங்களுக்கு பெருமை தரக்கூடிய ஒரு வடிவமைப்பு இந்த புடவை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான வடிவமைப்பு கொடுத்துருப்பீங்க?
இதான் தாளம்பு ரகம் கொடுத்துருக்குறோம், பெரிய ஜாங்கலா கொடுத்துருக்குறோம், பெரிய பெரிய ரகம். அது அப்படி கொடுக்கும் பொழுது அவங்க ஃபியூர்லேயே அவங்க உருவம் போட்டது கேட்பாங்க, அந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்போ அவங்க உருவம் எடுக்கும் பொழுது அதுக்கு செலவு அதிகமாகும், அது அவங்க ஏற்றுக்குவாங்க.
அவங்க ஒரு புடவைக்கு வந்து ரேட்டு வந்து 95,000 வரும். அதுக்கு அவங்க முன்னாடியே சொல்லிட்டு போய்டுவாங்க. ஒரு 3 மாதம் முன்னாடியே ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அட்டை அடித்து அவங்க சொல்ல டிசைன் பண்ணி கொடுப்போம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நேம் வந்து ராஜு.
ராஜு, நீங்கள் சொல்லுங்கள். அதாவது இப்போ இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே வந்து இந்த தொழிலே வேணாம், வேறு தொழில் போயிடுவேன், நான் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ண போகிறோம், நான் அதான் அங்கே பணிபுரிய போகிறேன், அங்கே இங்கே ஒர்க் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க இல்லையா? நீங்கள் ஏன் இந்த தொழிலுக்கு வந்தீங்க?
எங்கள் ஃபேமிலியே ஃபுல்லாக பட்டு தொழில் தான். எங்கள் அப்பாவும் நெசவாளர் தான். எனக்கும் நெசவு தெரியும். நானும் 4 வருஷம் நெசிருக்கேன். அதனால் வந்து நான் வந்து வேறு மொபைல் ஃபீல்டில் தான் இருந்தேன் 6 வருஷம். இப்போ ரீசெண்டாக இதில் ஜாயின் பண்ணி ஒரு 2.5 வருஷம் ஆகுது. எனக்கு இதை பற்றி தெரியாது. நெசவுன்னு நெசுனா தான் எனக்கு முக்கால்வாசி இதை பற்றி முக்கால்வாசி தெரியும்.
சரி, இப்போ இந்த தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புது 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 முயற்சியை வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா? புதுசாக ஒரு வேறு ரகம் கொடுப்போம், வேறு ஒரு நல்ல ஒரு வடிவமைப்பில் கொடுப்போம்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய யோசனை வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன யோசனை இந்த தொழில்?
அவங்க சொல்லுவாங்க, ஈஸியாக சொல்லிவிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து ஈஸியாக இது நெய்ய முடியாது. ஒரு நூல் வந்து இந்த இடம் இல்லை, இப்போ இந்த இடத்துல ஒரு நூல் விட்டு போயிட்டாலே வந்து ஃபுல்லாக கேப் விழுவும். அந்த கேப்பை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு, அதை சரி பண்ணி நெய்யும் போது அந்த கேப்பை வந்து ஃபுல்லாக கேப்பு விட்டுரும். அந்த நூல் வந்து ஒரு நூல் இல்லை, அந்த ஒரு நூல்லே வந்து கொக்கி மாதிரி இருக்கும். அந்த கொக்கியை வந்து 2 நூலாக எடுத்து நெசினா தான் அந்த கேப் வந்து சரியாகும்.
இருக்கிற அரங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்லேருந்து வடிவமைக்கப்பட்ட துணிகள் தான். நான் முதல்ல சொல்லியிருப்பேன், இந்த கண்காட்சியில் வந்து தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் பிற மாநிலத்திலும் கூட துணி வகைகள் வருது. அதுவும் கைத்தறியில் செய்த துணிகள் வகைகள் வருதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா ஹாரி வகை அப்படின்வாங்க. இந்த வடிவமைப்பு செய்யறதுக்கு மட்டுமே வந்து 3 நாட்களாகும், 3 அல்லது 4 நாட்களாகும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த துணிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக நேர்த்தியாக ரொம்ப அழகாக ஒரு ரகரகமாக வந்து வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து நிறைய சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு பிடிக்கும்.
பார்த்தீங்கன்னா 2009 இந்திய அரசாங்கத்தால் விருது வாங்கப்பட்ட ஒரு அழகான ஒரு திரைச்சீலை. இது நிறைய பேருக்கு வந்து தெரிய வாய்ப்பு இல்லை. அதுவும் குறிப்பாக வந்து சமூக வலைதளத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து இதை வந்து நம்ம இதில் பார்த்துருக்கோமே அதில் பார்த்துருக்கோமே நீங்கள் சொல்லியிருக்கலாம். அதாவது நம்மளுடைய தலைவர்கள், நம்ம நாட்டுக்காக ரொம்ப பாடுபட்ட தலைவர்களுடைய அச்சை வந்து இப்போ அந்த முக பாவனையை வந்து இதில் வந்து பதிச்சிருப்பாங்க. நம்ம நேருஜி, காந்தி தாத்தா, அதுக்கப்புறம் கங்காதர திலகர், இந்திரா காந்தி அம்மா, அது மாதிரி நிறைய தலைவருடைய புகைப்படங்களை வந்து இதில் வந்து கை வேலைப்பாடுகளில் நல்லாவே அழகாக வந்து நெஞ்சிருக்காங்க. தமிழ் எழுத்துக்களை நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருக்கலாம். எழுத்தில் பார்த்துருக்கலாம், ஏட்டில் பார்த்துருக்கலாம், ஏன் நம்மளுடைய ஏனைய எல்லா இடங்களையுமே பார்த்துருக்கலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்கள்லேயே வந்து கை வேலைப்பாடுகளுடன் ஒரு பட்டு திரைச்சீலை வந்து தயாரிச்சிருக்காங்க. அதிலும் குறிப்பாக வந்து நமக்கு பிடித்த இந்த தொல்காப்பிய எழுத்துக்கள், நம்மளுடைய தமிழ் உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், எல்லா எழுத்துக்களுமே இதில் இருக்குது. கவனமாக பாருங்கள். இதோ முக்கியமாக ஓலைச்சுவடிகள், இந்த ஓலைச்சுவடியை நமக்கு இன்னமும் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த திரைச்சீலை அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு எந்த பட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றுப்புறம் பட்டு, அதாவது ஆரணி போலூர் சைடில் அந்த பக்கமாக இருக்கக்கூடிய அத்திமலை பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பட்டில் ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களும் எதுக்கும் இழைச்சவங்க இல்லை, காஞ்சிபுரத்து பட்டுக்கும் எங்கள் பட்டுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அதை விட அதிகமாக தரம் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான பட்டை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் இந்த பட்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நுணுக்க வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கும். இந்த கார்னர் இருக்கக்கூடிய இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். சின்ன சின்ன மாங்காய், சின்ன சின்னதாக வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து ரொம்ப நுட்பப்பாடோடு செஞ்சுருப்பாங்க. அதுவும் இந்த பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது முழுக்க முழுக்க கையால் நெய்யப்பட்ட ஒரு அழகான பட்டு. அதுவும் குறிப்பாக வந்து இந்த ஜரிகை வேலைப்பாடுகளில் இந்த ஒன்று புறத்துக்காரங்களை அடிச்சிக்க ஆள் இல்லைன்னு சொல்லலாம். அதுவும் மாம்பழம் டிசைனில் ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. இதோ மா தோரணங்கள், நம்ம வீட்டு வாசப்படியில் தான் வந்து தோரணம் கட்டியிருப்போம். ஆனால் இந்த பட்டு புடவையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோரணம் இருக்குது. இந்த வார Jannaluku Veliyae நிகழ்ச்சியில் தேசிய கைத்தறி கண்காட்சி நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ந்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.